வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாதன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து கொக்கோ செட்டர். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பொருட்கள் நம்ம விவசாய தோட்டத்தில் வந்து நிறைய இவ்வளோ நாள் வந்து நம்ம தோட்டத்தில் உழக்கூடிய தென்னை ஓலைகள் மற்றும் அந்த வேஸ்ட்டான இது கொலைகள்லாம் வந்து நம்ம வெளியே தான் அப்புறப்படுத்திகிட்டு இருந்தோம். இப்போ அதை வந்து ஆட்கள் பற்றாக்குறை மற்றும் அந்த வெளியே கொண்டு போய் போடக்கூடிய பொருளை வந்து நம்ம கொட்டுவதற்கான இடம் பற்றாக்குறை, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து தோப்பு நிறையா வச்சுருக்கோம். நம்ம வந்து போர்வெல் மட்டும் இல்லை, விவசாயமும் நமக்கு ஒரு பிரதான தொழில் தான். ஏன்னா நம்மகிட்ட கிட்டத்தட்ட பல ஏக்கர் நம்ம வந்து தென்னை வச்சுருக்கோம். இப்போ இவ்வளோ நாளாக நாங்கள் வந்து அந்த தென்னை ஓலையெல்லாம் வந்து நம்ம வந்து ஓலையை கழிக்கும் போது நம்ம வந்து அதை வேஸ்ட்டாக கொண்டு போய் வெளியே போடுவோம். அல்லது யாராவது ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க எடுத்துகிட்டு போகும்போது அதை வந்து நமக்கு வந்து அந்த பராமரிப்புலாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. அவங்க அவங்களுக்குள்ள தேவையான பொருளை மட்டும் எடுத்துகிட்டு மீதியெல்லாம் தோட்டத்திலே போட்டு போயிடுவாங்க. அது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்தது. அந்த பிரச்சனையை வந்து சரி செய்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மிஷினை வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு கோயம்புத்தூரில் மேனுஃபேக்சரிங் பண்ண ஒரு மிஷின். இது வந்து கொக்கோ செட்டர் கம் பல்ரைசர்னு சொல்கிறாங்க. இது வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்ப வருடங்களாகவே இருக்குது. அதாவது வெளிநாடுகள்லாம் நிறைய பயன்பாட்டில் இருக்குது. நம்ம ஊர்களுக்கு வந்து அதிகம் பயன்பாட்டில் வரல. இன்றைக்கி வந்து நம்ம அதை வாங்கியிருக்கோம், புதுசாக வாங்கியிருக்கோம். அது எப்படி இருக்குது, அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு என்னென்ன மாதிரி ஒரு பயன் இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த மிஷின் எங்கே வாங்கலாம், நம்ம என்ன மாதிரி டிராக்டர் இருந்ததுனால் எவ்வளோ ஹெச்பியில் வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம வாங்கியிருக்கிறது வந்து அறுபது பிளேடு உள்ளது, ஐம்பத்தி அஞ்சு டு அறுபது பிளேடு இருக்கக்கூடியது உள்ள. அது போக வந்து உங்களுக்கு வந்து இது வந்து நாற்பது டு ஒரு ஐம்பத்தஞ்சு ஹெச்பி டிராக்டர் வரையும் அந்த மாடலை வந்து மாட்ட முடியும். அது மாதிரி சின்ன இது நம்ம மினி ட்ரில்லர், மினி டிராக்டர்லேருந்து எல்லாத்துக்குமே இந்த மாதிரி மிஷின் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க நம்ம கோயம்புத்தூர் தயாரிப்பு தான். கோவையில் வந்து நாங்கள் வந்து கேசிஐ அப்படின்னு சொல்லிட்டு கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தில் தான் நம்ம அணுகணும். ஏன்னா இது மாதிரி மிஷின் வந்து நிறையா நிறுவனங்கள் செஞ்சாலும் அது ஒரு சரியான முறையில் கரெக்டான அளவுகளில் வந்து கரெக்டாக நம்மளுடைய இன்ஜினுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது இந்த நிறுவனம் கொஞ்சம் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம். அதனால் வந்து நிறையா மாடல் நம்ம பார்த்துட்டு கடைசியாக இதை வந்து ஃபைனலைஸ் பண்ணோம். நம்மக்கிட்ட இருக்கிற வந்து ஃபைவ் செவன் ஃபைவ் டிராக்டர் இருக்குது நம்ம தோட்டத்து சொந்த பயன்பாட்டிற்காக. நம்ம அதுக்காக வந்து இதை வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கத்தி, அதாவது அந்த உள்ளே இருக்கக்கூடிய பிளேடு வந்து ஐம்பத்தஞ்சு பிளேடு உள்ள மாதிரி மாடல் இந்த ஃபைவ் செவன் ஃபைவ் டிராக்டருக்கு பொருந்தக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து வாங்கியிருக்கோம். நம்ம வாங்கும்போது இதனுடைய ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வித் ஜிஎஸ்டியோட நமக்கு வருது. இதில் வந்து மானியம், அரசு மானியம்லாம் கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு அதை மாதிரி மானியத்துக்கெல்லாம் அப்ளை பண்ணி அது வரந்தனி வெயிட் பண்ண அளவுக்கு காலங்கள் இல்லாதனால நம்ம வந்து முழு தொகையும் வந்து நம்ம டிராஃப்ட் மூலமாக செலுத்தி நம்ம அந்த மிஷினை வாங்கியிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் அவங்க வந்து கம்பெனிலேருந்து வந்து நமக்கு வந்து சைட்லேயே வந்து டெமோலாம் காமிச்சிட்டு போயிட்டாங்க, எப்படி செய்யணும், என்னென்னலாம் போடணும் அப்படின்ட்டு. இதில் வந்து என்னென்ன பயன்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் தென்னை ஓலை கழிவுகள் மட்டும் இல்லை, வாழை வாழை ஓட வேஸ்ட்டு, அதே மாதிரி நம்ம கட்டை விரல் சோட்டுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு குச்சியுமே உள்ளே போட்டிங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட்டாக பவுடராக்கிற மாதிரி தான் இது. இது வந்து நமக்கு வந்து என்ன வகையில் பயன்படுது அப்படின்னா, நமக்கு வந்து இந்த தென்னை ஓலைகள் வந்து நம்ம வந்து தென்னந்தோப்புலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய் வெட்டக்கூடிய டைம்லேயும் அந்த ஓலையை கழிக்கக்கூடிய டைம், வருடத்திற்கு நம்ம வந்து இரண்டு வருடம் மூன்று வருடத்திற்கு ஒருக்கா வந்து அந்த ஓலையெல்லாம் வந்து மரத்தை சுத்தமாக கழிச்சா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த மரம் காய்ப்பு நல்லாயிருக்கும். அது மாதிரி சில மராமத்து பணிகளில் செய்யும்போது வந்து ஓலைகள் வந்து அதிகம் விழும். அதை வந்து முதல்ல நாங்கள் வந்து வெளியே டிராக்டர்லாம் மூலமாக அதை வெளியே கொண்டு போய் நம்ம வந்து அதை வந்து தீயிட்டு அதை வந்து கொளுத்திட்டு இருந்தோம். அது என்னென்னா நிறையா மாசு பிரச்சனை, ப்ளஸ் அடுத்தால வந்து இந்த தென்னை ஓலையில் வந்து அடுத்தவர்களுடைய இடத்துக்கு பக்கமாக நம்ம போடும்போது அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இதற்கு ஒரு மாற்று வழி என்னென்னு நாங்கள் தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து பவுடராக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிஷின் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு அதனை பற்றின டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுட்டு இந்த மிஷினை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்ம இடத்திற்கே வந்து நம்ம தோ தோட்டத்துலேயே எல்லாமே வந்து அவங்க அந்த மிஷினை வந்து செட் பண்ணி கொடுத்து அவங்க வந்து டெமோ கொடுத்துட்டு போயிருந்தாங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த மரங்கள் எல்லாமே ஒரு ஏழு எட்டு வருடங்கள் வயது உடையவை. வருடத்திற்கு இரண்டு வருடத்திற்கு ஒருக்கா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக அந்த மரத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக கம்ப்ளீட்டாக ஓலையெல்லாம் கழிப்போம். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வயல்லையும் நம்ம அந்த ஓலையை எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு அதுக்கான ஆட்கள் செலவு ரொம்ப அதிகமாக இருந்தது. ப்ளஸ் அடுத்தால வந்து அந்த ஓலைகளோடைய பச்சை மட்டையை வந்து வெயிட்டு உங்களுக்கே தெரியும், நல்ல வெயிட் இருக்கக்கூடிய பொருள். அதையெல்லாம் நம்ம டிராக்டரில் லோடு பண்ணி அதை கொண்டு போய் நம்ம அதை காய வச்சு மறுபடியும் அதை வந்து அதை அழிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சிரமமான விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு விவசாய நண்பர் தான் நமக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். நம்ம வந்து இந்த மட்டையை வந்து தூளாக்கி போடும்போது நம்ம வயலில் வந்து ஈரப்பதம் காக்கும், அடுத்தல வந்து மண்ணுடைய வளம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நம்ம அவங்களுடைய தோட்டத்தில் போய் நேரடியாக பார்வையிட்டு அவங்க செய்யக்கூடிய மெத்தடு, அவங்க வந்து ஆரம்பத்துலேயே இந்த மிஷின் வாங்கிறதுனால அந்த மாடல் வந்து கொஞ்சம் பழமையான மாடலாக இருந்தாலும் இவ்வளோ நாளாக அவங்க சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. அதனால் நம்மளும் கம் கண்டிப்பாக இது ஒரு மிஷின் வாங்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் இந்த மிஷின் வாங்கியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு வந்து டிராக்டரில் வந்து ஒரு பதினஞ்சு ஆர்பிஎத்தில் வந்து இயக்குனா போதும். இது வந்து மணிக்கு வந்து நமக்கு ஃபைவ் செவன் ஃபைவ் நார்மலாகவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் வரையும் அதிகபட்சம் டீசல் எடுக்கும். ஒன்றும் பெருசாக லோடு இல்லை. இருந்தபோதும் சில நேரங்களில் இதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சில பிரச்சனைகளும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை ஓலையெல்லாம் போடும்போது அந்த மெஷின் வந்து கொஞ்சம் லோடு வாங்கி தான் ஓடுது. ஏன்னா நம்மக்கிட்ட என்ஜின் வந்து இன்னும் கொஞ்சம் அதிக ஹெச்பி உள்ள திறன், குதிரை திறன் இருக்கிறதா இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி நாங்கள் ஃபீல் பண்ணோம். ப்ளஸ் அடுத்தால இது வந்து சேஃப்டி மெஷர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இருந்த போதிலும் இதில் வந்து நம்ம இயக்கக்கூடிய ஆட்கள் கொஞ்சம் இதை பற்றின நாலேஜ் இருக்கவங்களாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இது நம்ம ஓலையை வந்து நம்ம உள்ளே வைக்கும்போதே அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இழுத்துக்குது. அதே மாதிரி உள்ளே வந்து இரண்டு வகையான பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து அந்த முதல்ல மட்டையை வந்து சின்ன சின்ன தூளாக வெட்டி இது பண்ணக்கூடிய ஷெர்டர், ரெண்டாவது வந்து பல்வரைசர். நம்ம அந்த மாவு மில்லெல்லாம் பல்வரைசர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் உள்ளே எப்படி பிளேடு அமைப்பு இருக்குமோ அதே மாதிரி கத்திகள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கத்திகளுக்கு மேலே இருக்குது. அதனால் வந்து காய்ந்த மட்டைகள், தென்னை குடுவை, அந்த காய் கழி வெட்டினது போக இருக்கக்கூடிய அந்த மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து இதில் போட்டுடலாம். அதே போல் வாழை யூஸ் பண்ணிக்கலாம். வாழை மரத்தையும் நம்ம கம்ப்ளீட்டாக முழு மரத்தையும் அப்படியே வந்து உள்ளே போட்டு நம்ம கம்ப்ளீட்டாக தூளாக்கக்கூடிய அமைப்பு தான் அதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுபோக பெரிய அளவில் மாட்டு பண்ணைகள்லாம் வச்சுருக்கவங்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஏன்னா அந்த ப்ரெஷ் கட்டர்லாம் வச்சு அவங்க தீவனத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்கு அதிக நேரங்கள் எடுக்கும். இந்த மாதிரி மெஷின் வந்து பயன்படுத்தும் போது நம்ம வந்து ஒரு பெரிய கத்தை அளவுக்கு, அதாவது நல்ல ஒரு கனமான கத்தையை வந்து நம்ம ஃபுல்லாக நேரடியாகவே போட்டுடலாம். அதாவது நேரம் வந்து நமக்கு நிறையா மிச்சம் ஆகும் கண்டிப்பாக. அதே மாதிரி இது வந்து நாங்கள் இப்போ இன்றைக்கி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கர் அளவுக்குள்ள இது எல்லாமே தூளாக்கிட்டோம். அதற்கு வந்து நமக்கு வந்து ஒரு மூணு லேபர் வந்து தேவைப்பட்டாங்க. அவர்களுக்கு வந்து சராசரியாக வந்து எண்ணூறுரூபா நம்ம வந்து பே பண்ணுறோம். அது போக உணவு, டீ இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கொடுத்துருவோம். அது மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஏக்கர் அளவுக்கு நம்ம வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்து முதல்ல இருந்ததுக்கும் இன்றைக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அந்த இரண்டு ஏக்கர் அளவுக்கு உள்ள மரங்களில் இருக்கக்கூடிய மட்டையை கழித்த மட்டைகள்லாம் எடுக்கணும்னா குறைஞ்சது வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து டிராக்டர் அளவுக்கு நம்ம வெளியே கொண்டு போக வேண்டியது வரும். அப்போ அதை வந்து வெளியே கொண்டு போய் தீயிடும்போது அது ஏகப்பட்ட பிரச்சனைகள், பக்கத்தில் இருக்கவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஏன்னா அடுத்தவர்களுடைய தோட்டத்துக்கு பக்கத்தில் நம்ம போட்டு இது பண்ண முடியாது, காலி இடங்கள் வந்து இருக்காது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் எங்களுக்கு இது ஒரு ஒரு அருமையான ஒரு சொல்யூஷனாக தெரியுது. அதே மாதிரி இதில் வந்து இந்த மெஷினில் வந்து ஆப்ரேட்டிங் காஸ்ட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா கம்பெனியில் வந்து நமக்கு வந்து ஒரு ஐநூறு ஹவர் ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பிளேடு வந்து. அதற்கப்புறம் அந்த பிளேடை வந்து கூர்படுத்தி மறுபடியும் திரும்ப பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் அவங்க இப்போ அந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. நமக்கு வந்து ஒரு வருடத்திற்கு வந்து நம்ம ஒரு ஏக்கரில் வந்து ஒரு ஐந்து டு ஆறு முறை வந்து காயை வந்து வெட்டுறோம். அந்த டைமில் அதில் வரக்கூடிய வேஸ்ட்டு, அந்த கழிவுகள்லாம் வந்து போடும்போது நமக்கு ஒன்றும் பெரிய அளவில் வேஸ்டேஜ் வராது. இப்போ வந்து நம்ம தென்னையில் வந்து சுத்தப்படுத்துறதுக்காக வந்து மட்டையை கழிக்கும்போது அது வந்து தேவையில்லாத மட்டைகள், அந்த பாலை மற்ற அந்த பன்னாடைன்னு சொல்லக்கூடிய வேஸ்ட் பொருட்கள் எல்லாமே அதில் வந்து உள்ளே இருக்கிறனால நமக்கு கொஞ்சம் இன்றைக்கி அந்த கழிவுகள் வந்து அதிகமாக இருக்குது. இனி அடுத்த தடவை வந்து நாங்கள் வந்து இதை திரும்ப கழிக்கும்போது நமக்கு வந்து காய் வெட்டும் போது நமக்கு வந்து அந்த அளவுக்கு நமக்கு வேஸ்டேஜ் வராது. இது வந்து மண்ணுக்கு வந்து ஒரு இயற்கையான உரமாக மாற்றிடலாம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நல்ல எங்களுக்கு அதனுடைய பயன்கள் தெரியுது. இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தான் வந்து நம்ம நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இவ்வளோ நாள் போர்வெல் வீடியோவை பற்றி நிறையா பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இந்த மெஷின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாளைக்கு மேலும் ஒரு வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இது எந்த அளவுக்கு இது பண்ணுறது, இந்த மாதிரி தீவனம் வந்து அரைக்கிறது, எல்லா பயன்பாட்டுக்குமே வந்து இது பயனுள்ளதாக இருக்குது. இப்போ இந்த பசுமாடு நிறையா வச்சுருக்கக்கூடிய பண்ணையாளர்கள் வந்து கண்டிப்பாக டிராக்டர் இருக்கும். டிராக்டருக்கு இந்த மாதிரி ஒரு மெஷினை வாங்கிக்கிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு செயல்பாடுகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வேலை நேரம், ஆட்கள் பற்றாக்குறை, இதெல்லாமே வந்து இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மெஷினில் வந்து சேஃப்டி ப்ரொசீஜர்னால் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் இது என்ன ஆர்பிஎத்தில் நம்ம ஓட்டணும், எவ்வளோ நேரம் நம்ம அந்த இதை வந்து கட் பண்ணியிருக்கோம், அதில் வந்து என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாளைக்கு இன்னொரு வீடியோ கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இதை வந்து முழு நீள வீடியோவாக போடும்போது நம்ம கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது இருந்தால் மட்டும்தான் இதை பற்றின முழு தகவலையும் நம்மளால் கொடுக்க முடியும். இந்த மெஷினை பற்றின தகவல் கண்டிப்பாக என்னுடைய அடுத்த வீடியோவில் இதில் description இல் கண்டிப்பாக கொடுக்குறேன். இது எங்கே கிடைக்கும், என்ன மாதிரி மெஷினை பார்த்து வாங்கணும். ஏன்னா இந்த மெஷினை வாங்குறதுக்கு முன்னே நாங்கள் வந்து நிறையா கம்பெனிகளை அணுகணும். அந்த மேனுஃபேக்சரிங் வந்து அதனுடைய அந்த நேர்த்தி வந்து சில கம்பெனிகள் மட்டும்தான் அதை தெளிவாக கொடுக்காங்க. இதில் வந்து நிறைய நமக்கு வந்து லோடு வீல் பேலன்சிங்கில் தான் ஓடுது. அதாவது ஐநூற்றி நாற்பது ஆர்பிஎம் உள்ள ஒரு டிராக்டர் பிடிஓ ஷாப்பில் தான் வந்து நம்ம இயக்கிறோம். நமக்கு வந்து டெமோ கொடுக்கும்போது அவங்க கொஞ்சம் என்ஜின் பெரிய என்ஜினை வச்சு கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து அது நல்லா ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தது. நம்மளுடைய ஃபைவ் செவன் பைக்கு இது வந்து சூட்டபுள் ஆயிருக்கா இல்லையாங்கிறது என்னுடைய அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். அதே மாதிரி அந்த தோட்டத்தில் வந்து முழு வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி என்னுடைய அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து பதிவிடுறேன். இது மாதிரி நிறையா வீடியோக்கள் நம்ம வந்து விவசாயம் சார்ந்த ஒரு தொழில் தான் செஞ்சிட்ருக்கோம். போர்வெல்ங்கிறதும் விவசாயத்தை சார்ந்தது தான். அதனால் வந்து நமக்கு விவசாயத்தில் என்னென்ன கருவிகள் புதுமையாக வருது, அதனால் பயன்கள் என்ன, நமக்கு எவ்வளோ லாபப்படும் அப்படிங்கிறத பற்றி நீ அடுத்தடுத்த வீடியோ நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது அதில் கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி எல்லாமே கண்டிப்பாக வந்து பதிவிடுறேன். தொடர்ந்து எங்களுடைய வீடியோவை பாருங்கள். நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இது வந்து லாப நோக்கத்துக்காக நாங்கள் வந்து செய்யலை. இது வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது, நமக்கு வந்து இது பயனுள்ளதாக மாறுது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து பதிவிட்டிருக்கோம். தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. நன்றி.